உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மார்கழி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படின்னாவே சிறப்பான ஒரு மாதம், நிறைய தெய்வ வழிபாடுக்கு உகந்த மாதம். சிவனை பிரார்த்தனை பண்ணுறவங்களும் சிவனை நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய நேரம், பெருமாளை பிரார்த்தனை பண்ணுறவங்களும் நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் வந்து எப்போவுமே வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கும். எப்படி கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டால், குருவுடைய வீட்டில் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்துல இந்த மார்கழி மாதம் சிறப்பு என்னன்னா, அந்த சூரியனை குரு பார்வையுடன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதான் ஒரு சிறப்பு. மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு தனுசு ராசியில இருக்கக்கூடிய சூரியனை பார்வையிட போறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சம சப்தம பார்வை ஒன்று. ரெண்டாவது, சனி பகவான் மீன ராசியில இருந்து சூரியனை பார்வையிடக்கூடிய ஒரு முக்கியமான 10ஆம் பார்வையிடக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எப்பவுமே எல்லா காலகட்டத்தையும் வராது. இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க மாதத்துல 12 ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாதுலாம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த மாதத்துல என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கையில வளர்ச்சி வரும், நான் நினைச்ச விஷயம் நடக்கும் அப்படின்னா இந்த மாதம் நடக்க போகுது. காரணம் என்ன, உங்க ராசியாதிபதி 3ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தியாகி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய மகர ராசி என்பது அப்படியே நொந்து போய் உட்காந்துருக்கீங்க, எதையும் செய்ய முடியல. அதுவும் முக்கியமா தொழில் பண்ணவங்க பல்வேறு விதமான நஷ்டங்களை மட்டுமே சந்திச்சுட்டீங்க. வீடு போச்சு, கார் போச்சு, வண்டி போச்சு, எல்லாம் போச்சு, பேரு புகழ் எல்லாமே போச்சு. நிறைய அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த நிலை மாறுவதற்கான ஆரம்ப மாதம் தான் இந்த மார்கழி மாதம். லைஃப் அப்படியே ஒரு டோட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. யாருக்கு நடக்க போகுதுன்னா அது மகர ராசி என்பவர்களுக்கே அதிக மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையப்போகிறது. அப்ப தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீங்க நிறைய முயற்சி தான் பண்ணியிருப்பீங்க. எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன் சார், நான் எண்ணெயை தேய்ச்சிட்டு புரண்டா கூட ஒன்றும் ஒட்ட மாட்டேங்குது சார், என்ன பண்ணுறது தெரியல, ஏதாவது ஒன்று செஞ்சு நம்மளும் ஏதாவது உழைச்சி சம்பாதிச்சலான்னு பார்த்தா முடியவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வேலையில உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் அசிங்கங்கள் தீர்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான அமைப்பு இருக்கு. உங்க ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு வெற்றியாளராக மாறுவதற்கான அமைப்பு இந்த மார்கழி மாசத்துல இருந்து ஆரம்பிக்கும் போது. இதுக்கப்புறம் உங்களை பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவருக்கு என்னப்பா அவர் எல்லாத்தையும் கரெக்டாக பண்றாரு, அவர் எல்லாரும் பாராட்டுறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மாதமா இருக்கும். அதே ஆண்களா இருக்கீங்கன்னா பெண்கள் மூலமாக லாபங்கள் உண்டு, பெண்களா இருக்கீங்கன்னா ஆண்கள் மூலமாக லாபங்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழ்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். மனைவியால உங்களுக்கு ஆண்களுக்கு லாபம் வரும், கணவரால பெண்களுக்கு லாபம் வரும். அவங்க மூலியமா உங்களுடைய தொழில் வேலைக்கு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல மகர ராசியா இருக்கீங்க, இந்த காலகட்டத்துல திருமண ஏற்பாடுகள் பண்ணீங்க அப்படின்னா அது தை மாசத்துல நிச்சயமாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு லாஸ்ட் ஒரு 2 வருஷத்துல சில பேருக்கு திருமணம்லாம் நிச்சயமாகி கடைசியில் நின்று போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. அது போனது போனது அப்படின்னு நினைச்சு கவலைப்படாம இருங்க. ஏன்னா உங்களுக்கு நேரம் இப்பதான் நல்லா இருக்கு. அது இந்த மார்கழி மாசத்துல தான் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசி என்பதற்கு மென்மேலும் வளர்ச்சியும் வாழ்க்கையில ஒரு முக்கிய மாற்றம். ஏன்னா ஒரு 5 வருஷமா பலவிதமான போராட்டங்கள் இருக்கு. எதை தொட்டாலும் பிரச்சனை. அதே நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு உறவுகளால் நிறைய அவமானங்கள், அம்மா அப்பாவே உங்களை அவமானப்படுத்துற மாதிரி சில சூழ்நிலைகள் வந்திருக்கும். அந்த நிலைகள் மாறி நீங்களும் ஒரு நல்ல ஒரு இடத்துல மென்மேலும் வளர்வதற்கான ஒரு ஆரம்ப மாதம், புதிய வாய்ப்புகள் வரும். மிஸ் பண்ணாம பண்ணுங்க. அது முக்கியமா விளையாட்டு துறையில இருக்கிறவங்க நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடிய மாதமா இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு.